வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. தமிழக அரசியலில் இருக்கும் பெரும்பாலான கட்சிகள் தனிப்பட்ட காரணத்திற்காக தொடங்கப்பட்டது. திமுகவில் கருணாநிதிக்கு அடுத்த இடத்தில் வலிமையான தலைவராக அறியப்பட்ட வைகோ அவர்களை தனது மகனுக்கு போட்டியாக வருவார் என்று உணர்ந்து கருணாநிதி அவர்கள் வைகோவை கொலை பலி சுமற்றி கட்சியை விட்டு வெளியேறினார் அன்று. அதேபோல இன்று திரு வைகோ அவர்கள் தனது மகன் துரைக்கு போட்டியாக திரு மல்லை சத்யா வருவார் என்று உணர்ந்து அவரை கட்சியை விட்டு நீக்கி உள்ளார் வைகோ அவர்கள். நமது சந்தேகம் என்னவென்றால் அன்று கருணாநிதி செய்ததை தான் இன்று வைகோ அவர்களும் இன்று செய்து உள்ளார். பாஸ் கருணாநிதிக்கும் வைகோவிற்கும் பெரிய வேறுபாடு இல்லை. தகுதி இருந்தால் தப்பி பிழைக்கும் என்பது இயற்கையின் விதி. ஆனால் தகுதி இல்லாததால் தகுதியானவர்களை வெளியில் தூக்கி போடுகிறார்களோ என்ற சந்தேகம் வருகிறது. திரு அண்ணாதுரை திமுகவை தொடங்கும் போதும் சரி, வைகோ மதிமுக என்ற கட்சியை தொடங்கும் போதும் சரி, பொது மக்களுக்காக தொடங்கினார்கள். ஆனால் இன்று அது குடும்ப நிறுவனமாக மாறிவிட்டது. வாரிசு அரசியலை எதிர்த்து உருவாகிய கட்சி இன்று அதே வாரிசுக்காக என்று மாறிவிட்டது. திமுக அரசு அமைந்தது முதல் மக்கள் விரோத செயல் தொடர்ந்து கொண்டுதான் வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் ஏழைகளின் கிட்னி திருடி விற்ற திமுக MLA மருத்துவமனையை இதுவரை இந்த அரசு மூடவில்லை. இவ்வளவுதான் இவர்கள் மக்களுக்கு கொடுக்கும் மரியாதை. கிட்னி திருட்டில் ஈடுபட்ட திமுக MLAவை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதைதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆளும் கட்சி மோசமாக இருக்கும்போது ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் எனில் எதிர்க்கட்சிகள் சிறப்பாக செயல்பட வேண்டும். ஆனால் கடந்த 4.5 ஆண்டுகளில் எதிர்க்கட்சிகள் கோமா நிலையில்தான் இருந்து வருகிறது. அதன் காரணமாகவே ஆளும் கட்சியான திமுக மக்கள் விரோத செயல்கள் செய்து கொண்டு வருகிறது. திமுக அரசின் மோசமான செயல் காரணமாக தமிழ்நாட்டின் நிதி நிலைமை படுபாதாளத்தில் உள்ளது. தங்களுக்கு சேர வேண்டிய பணப்பலன் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெற்று விளம்பரத்திற்கு பல கோடி செலவு செய்கிறது விளம்பர மாடல் அரசு. ஆனால் அரசு ஊழியர்களை பற்றி கவலைப்படுவது இல்லை. மக்கள் விரோத திமுக அரசு. மக்கள் சிந்தித்து வாக்கு செலுத்தினால் மட்டுமே மக்களின் வாழ்க்கை தரம் மாறும். இல்லை மீண்டும் திமுகவிற்கு வாக்கு செலுத்துவது என்பது எதிர்கால தலைமுறையின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிடும். கருணாநிதி குடும்பம் மட்டுமே வாழும். ஒருவர் தம்மை தாக்கும்போது தற்காத்துக் கொள்வது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்து இருக்கு உரிமை. அதைதான் புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் செய்தார். அவரை தாக்க வந்த விடுதலை சிறுத்தை கட்சி ரவுடிகளிடம் இருந்து, ஆனால் அந்த ரவுடிகளை கைது செய்யவில்லை அரசின் ஏவல் துறை. ஆனால் தற்காப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கைது செய்து சிறைப்படுத்தி உள்ளது அரசு.
மக்களுக்காக ககுரல் கொடுக்கும் தலைவர்களை ஆளும் அரசு அடக்கி ஒடுக்க நினைப்பது மகா கேவலமான செயல். சமூக விரோதிகளின் கூடாரமான விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த ஒட்டு மொத்த தமிழ் சமூகத்திற்கே ஆபத்தான கட்சியாக மாறிவிட்டது. கட்ட பஞ்சாயத்து, அடிவாடி, மிரட்டல், ரவுடியிசம் என அனைத்து சமூக விரோத செயல்களையும் செய்கின்றனர் சாதியின் பெயரால். திமுக என்ற கார்ப்பரேட் நிறுவனம் கருணாநிதியின் குடும்ப சொத்து, அதில் மு.க. அழகிரி அவர்களுக்கும் பங்கு உள்ளது. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் ஏன் இன்னமும் அவரை கட்சியில் சேர்த்து கொள்ளவில்லை என்பதே வியப்பாக உள்ளது. ஒருவேளை தனக்கு போட்டியாக வருவார் என்ற அச்ச உணர்வு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறதோ என்ற ஐயமும் நமக்கு எழுகிறது. தேர்தல் கூட்டணி என்பது நிலையானது இல்லை, எப்பொழுதும் வேண்டுமானாலும் மாறலாம். தற்போது திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சி தங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டும் எனவும் 117 தொகுதிகள் இலக்காக கொண்டு செயல்படுவோம் என கூறியுள்ளது. காங்கிரஸ் என்ற கட்சியை வீழ்த்திவிட்டுதான் திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆனால் மீண்டும் 117 தொகுதி என்பது ஆட்சி அமைக்க போதுமான தொகுதிகள் ஆகும். இப்படி பேசிய காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறப் போகிறதா என்று காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். சீட் பேரத்தில் அதிக தொகுதிகள் காங்கிரஸ் கேட்கும், அப்பொழுது அதை தர முடியாது என்று திமுக கூறும் போது கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் கூட்டணியை உடைத்துக் கொண்டு நடிகர் விஜய் கட்சியுடன் கூட்டணிக்கு செல்ல வாய்ப்புகள் ஏற்படலாம். திருமதி சசிகலா மற்றும் திரு தினகரன் மற்றும் திரு பன்னீர்செல்வம் ஆகியோர்களை முக்குலத்தின் பிரதிநிதியாக பார்ப்பது என்பது அறிவில்லாத செயலே ஆகும். காரணம், இவர்கள் எப்போதும் அந்த இனத்தின் பிரதிநிதி என்று கூறிக்கொண்டது கிடையாது. முக்குலத்தோர் இனத்திற்காக எதுவுமே செய்யவும் இல்லை. தங்கள் குடும்ப நலனுக்காக தான் ஊழல் செய்து சொத்து சேர்த்து கொண்டனர் இவர்கள். இந்த மூவருமே சமூகத்தின் சாபக்கேடுகள். திரு எடப்பாடி அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என கூறும் தினகரன் அவர்களே மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர் கள் உயிரோடு இருந்தவரை அருகில் சேர்த்து கொள்ளவே இல்லை என்பது கடந்த கால வரலாறு. காடுகள் அழிக்கப்படும் போது அங்கே வீழ்வது மரங்கள் மட்டுமில்லை, பல உயிரினங்கள் வாழ்விடமும் தான். இயற்கை அழிக்கப்படும் போது காலநிலை மாறுபடுகிறது, பருவமழை பொய்த்து போகிறது, பேராபத்துகள் நிகழ்கிறது. அதை தடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதான் திரு சீமான் மரங்களின் மாநாடு நடத்தினார். தென்காசி மாவட்டத்தில் சோலார் நிறுவனத்திற்காக சுமார் 350 ஏக்கர் காடுகள் அழிக்கப்படுவதை தடுக்க கோரி தொடரப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது வரவேற்கத்தக்கது. நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.